ஒரு காலத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய கட்சியாக, சமுதாயத்தினுடைய எல்லா பிரிவினுடைய வாக்குகளையும் பெறக்கூடிய கட்சியாக அமரர் எம்ஜிஆர் அவர்கள் காலத்திலே, ஏன் செல்வி ஜெயலலிதா அவர்கள் காலத்திலே கூட இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு கட்சியினுடைய வாக்கு வங்கியை இன்று மிகவும் சுருக்கி சிறுபான்மை மக்கள், தலித் மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட விளிம்பு நிலை மக்கள், இவர்களெல்லாம் இடம் பெற முடியாத ஒரு அரசியல் இயக்கமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்று தன்னுடைய சுயநலத்தால் அதிமுகவை மாற்றிவிட்டார். ஆகவே இந்த சமூகங்களை பிரதிபலிக்கின்ற தலைவர்களுக்கு இனிமேல் அதிமுகவில் இடம் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. எனவேதான் அன்வர் ராஜாவை போல பல்லாண்டு காலம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பணியாற்றிய தலைவர்கள் கூட அந்த கட்சியிலே தொடர்ந்து இருக்க முடியாமல் போனதற்கு காரணம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசியல் தளத்தை, ஒரு பரந்த அரசியல் தளத்தை மிகவும் சுருக்கிவிட்ட காரணத்தினால், எடப்பாடி பழனிசாமி சுருக்கிவிட்ட காரணத்தினால் இந்த தலைவர்கள் இனிமேல் அங்கே இருப்பதற்கு வழியில்லை என்பதால் வெளியேறுகிறார். பாஜகவோடு கூட்டணி மட்டுமல்ல, முழுக்க முழுக்க பாஜக சித்தாந்தங்களை தமிழ்நாட்டிலே விற்பனை செய்கிற ஒரு விற்பனை மேனேஜர் போல எடப்பாடி பழனிசாமி மாறி போனதுதான் மிகப்பெரிய துரதிர்ஷ்டம். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டை எந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டரும் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. ஆகவேதான் இன்றைக்கு ஒரு பெரிய இடைவெளி இருக்கிறது. பாரம்பரியமான அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கும் இன்றைக்கு எடப்பாடி அவர்கள் எடுத்திருக்கிற அரசியல் நிலைப்பாட்டுக்கும் இடையிலே ஒரு பெரிய இடைவெளி இருக்கிறது. அந்த இடைவெளியின் காரணமாகத்தான் இவர்கள் எல்லாம் வெளியே போகிறார். நம்மை பொறுத்தவரை பாஜகவுக்கு 2026 தேர்தலை பற்றி அவர்கள் கவலைப்படுவதாக நாங்கள் நினைக்கவில்லை. 2026 தேர்தலில் வெற்றி பெற முடியாது, தமிழகத்திலே ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற முடியாது என்பது அவர்களுக்கும் தெரியும். அவருடைய ஒரே நோக்கம் அதிமுக என்கிற இயக்கத்தை முழுமையாக கரைத்து அந்த இடத்தில் தங்களை நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் 2026 தேர்தலுக்கு அவர்கள் வைத்திருக்கிற திட்டம். அப்படித்தானே சொல்ல முடியும். அப்படி சொன்னா தானே உங்களுக்கு எப்படி கொக்கை பிடிக்கின்ற போது கொக்கு போலவே வேஷ்டியை போட்டு வேடம் போட்டு பிடிப்பதை போல தானே, அதே மாதிரி ஆசை, அது பெயிட், அது மீனுக்கு தூண்டில் புழு வைக்கிற மாதிரி ஆட்சியை பிடிச்சிடலாம், அதிகாரத்தை பிடிச்சிடலாம், உங்களை முதலமைச்சர் ஆக்கலாம், அப்படியெல்லாம் என்று சொல்லுவது அதிமுகவுக்கு அவர்கள் கொடுக்கின்ற ஆசை வார்த்தை.
கேரள மாநிலத்தில் தலைவர் ராகுல் காந்தி சுற்றுப்பயணத்தின் போது கேரள மாநில சூழலை கருத்திலே கொண்டு அந்த கருத்தை அவர் பதிவிட்டிருக்கிறார். கேரளாவிலே RSS இயக்கம் ஒரு பக்கமும், மறுபக்கம் கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி மறுபக்கமும் ஆக காங்கிரசுக்கு எதிராக ஜனநாயக எதிராக இருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறார். அதில் ஒரு சந்தேகம் இல்லை. அவருடைய கருத்து இங்கே நண்பர் சண்முகம் குறிப்பிடுவதை நாங்கள் வரவேற்கவில்லை. கேரளாவிலே மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் இந்திய தேசிய காங்கிரசுக்கும் ஆன போட்டி தான் நடந்து கொண்டிருக்கிறது அங்கே. அதே நேரத்தில் கேரளத்தை பொறுத்தவரையில் ஒரு பக்கம் மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி, மறுபக்கம் RSS இயக்கம் காங்கிரசுக்கு எதிராக செயல்படுவதைத்தான் அவர் குறிப்பிட்டார்.
வல்லவன் செயலி இப்போதே பதிவிறக்கவும்.